சத்தியமா ஐயா இங்க தான் இருக்காரு. நான் வந்து உங்களை திருப்திப்படுத்துறதுக்கோ அதுக்கோ சொல்ல, இங்க உட்காந்து தியானம் பண்ணி ஐயாட்ட கேட்டேன், ஐயா என்ன சொல்ல உங்களுக்காக இந்த பிள்ளைய மாச கணக்குல உழைச்சிச்சுன்னு ஐயாட்ட கேட்டேன். ஐயா சொன்ன பதில் இங்கதான் இருக்கு. இந்த பிரபஞ்ச விதிக்கு கட்டுப்பட்டு அந்த காலகட்டம் அது எந்த இப்போ ஒண்ணும் இல்ல, பிரபஞ்ச விதி யாராலும் மாத்த முடியாது. அவர் நினைச்சா கூட, சிவன் நினைச்சா கூட மாத்த முடியாது. ஸோ சிவனுடைய சொரூபம் முனீஸ்வரர் இந்த இடத்துல தத்ரூபமா இருக்காரு. அதுவும் இந்த 6ஆம் தேதிக்கு முன்ன விழுந்தது மிகப்பெரிய விஷயம். இப்ப 7ஆம் தேதி விழுந்திருந்தா கூட ஆஹா நம்ம ஏதோ வருஷாபிஷேகத்தை தப்பு பண்ணிட்டோம், ஐயா ஏதோ பண்ணிட்டாருன்னு சொல்லலாம்.
மிகப்பெரிய விஷயம். ம்.
அழகா இதை கும்பாபிஷேகம் மாதிரி சந்தோஷமா கொண்டாடணும்.
கொண்டாடணும்.
ஐயா நம்ம கூட இங்க எப்பவுமே இருக்காரு, இங்க எல்லாரையும் காப்பாத்துவாரு. எந்த குழப்பமும் இல்லாமல் எந்த சந்தேகமும் இல்லாமல் ஐயா மேல இன்னும் நம்பிக்கை வைப்போம். இந்த மரம் விழுந்ததே யாருக்காவது அடிபட்டிருக்கா?
கிடையாது.
ஒரு பஸ்லயோ ஒரு லாரியிலயோ யாராவது ஒரு கோழி கூட அடிபடல.
கோழிக்கு கூட
ஏன் இந்த சூலாயுதம் மேல விழுந்து அடிபட்டுச்சுன்னா நம்ம எவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கும்.
மனசு கஷ்டம்.
ஒருத்தர் படுத்துருந்தார், ஒருத்தர் பக்கத்துல படுத்துன்னு இருக்காரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
இங்க படுத்திருக்காங்க, இங்க நைட்டும் பகலும் ஆள் போயிட்டு இருக்காங்க.
இப்ப நேற்று நைட்டு ஒருத்தர் படுத்திருந்தாப்புல.
இதுல என்னன்னா அந்த கையை பிடிச்சி இறக்கி விட்ட மாதிரி இருக்கு பாருங்க.
அதே தான் வந்து நின்று ரெண்டு பக்கமும் கை கொடுத்து இங்கிட்டு ஒரு பக்கம் அங்கிட்டு ஒரு பக்கமா விலக்கி விட்டது மாதிரி
அந்த விழுந்ததை பாத்தீங்கன்னா இந்த பக்கம் விழுந்து ரெண்டு சூலாயுதம் உடஞ்சு போச்சுன்னா அன்னைக்கு நமக்கெல்லாம் மனசு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
மனசு ரொம்ப வேதனையா இருக்கு.
இந்த இவ்வளவு கஷ்டப்பட்டு கட்டுனீங்க, இல்ல ஏதாவது ஒரு பில்டிங்ல ஸ்கிராட்ச் இருக்கா?
கிடையாது கிடையாது.
அதனால ஒண்ணும் இல்ல.
அதுல போட்டிருந்த ஒரு கடியாரத்தை கூட ஒரு சின்ன பாதிப்பு கூட கிடையாது.
இங்க தொட்டி இருக்கா,
இங்கிட்டு வாங்க,
கடிகாரத்து கூட பாதிப்பு கிடையாது.
ஒரு சின்ன கடிகாரம் கூட ஒரு சின்ன பாதிப்பு கூட கிடையாது.
கோழில அழகா நின்னு மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் காண கிடைக்காத சொரூபம்.
இது
இன்னைக்கே எல்லாரும் வந்து அந்த மரத்தை தொட்டு கும்பிட்டா இன்னும் நமக்கு நிறைய புண்ணியம் கிடைக்கும்.
இன்னும் நல்லா நிறைய புண்ணியம் அது உண்மையிலே
அதனால காலையில இந்த வேலை ஆரம்பிக்கிறதுக்குள்ள நம்ம பக்தர்கள் எல்லாரும் வந்து அந்த மரத்தை தொட்டு கும்பிடுவோம். அந்த சக்தி நமக்குள்ள எப்பவுமே என்னைக்குமே நிறைஞ்சு நிற்கும்.
இருக்கும்.
6ஆம் தேதி கண்டிப்பா கிராண்டா கொண்டாட போறோம். ஐயா எப்பவுமே இருக்கிற ஐயாவை அனுப்புறதுக்கு யாராலும் முடியாது.
முடியாது.
நான் தப்பு பண்ணாங்கிறதுக்கு ஐயா போயிடுவாரா? இந்த குரூப்ல ஒரு 300 பேர்ல ஒருத்தர் தப்பு பண்ண ஐயா விட்டுட்டு போயிட்டு ஐயாவா? ஆமா, தாய் இருக்காங்க, ஒரு குழந்தை தப்பு பண்ணிச்சு திருடிருச்சு, அக்கா தாய் எல்லா குழந்தையும் வெட்டி கொன்றுவாளா? அதனால எந்த களங்கமும் வேண்டாம், எந்த மன கஷ்டமும் வேண்டாம். ஐயா இன்னும் நம்ம கூட இருக்காரு. இந்த 6ஆம் தேதியை கும்பாபிஷேகம் மாதிரி வெகு சிறப்பா கொண்டாடுவோம். ரொம்ப சந்தோஷம். நன்றி. இது.
இதுல.